இங்கே இருந்து எடு எடு.
அது சாமி ஆடுற மாதிரி
இல்ல மாலை போடுறாங்களா?
அப்படியே எடு. மாலை போடுவாங்க, அப்படியே எடு. யார் எடுக்க
முதல்ல அந்த பாப்பாவுக்கு முதல்ல பண்ணுங்க. அந்த பாப்பாவுக்கு முதல்ல பண்ணுங்க.
நான் பன்னெண்டு, இது பதினொன்று, இது பதிமூணு, இது பத்து.
அதுக்கு இல்ல, இப்ப மாலை போட போது அந்த பாப்பா தானே?
ஆமா ஆமா.
அப்படி நிக்க வச்சு அது முதல்ல பண்ணுங்க. முதல்ல பண்ணி அனுப்புங்க. மாலை போட்டணும் அவருக்கு. நீங்க அஞ்சு பேர் இருக்கிறீங்களா?
ஆமா ஆமா.
எல்லாரோட ஒரு குட்டி பொண்ணு ஒண்ணு இருக்குது இல்ல,
அது வந்து குழந்தை செவ்வாடை, அது பண்ணிக்கலாம்.
குருசாமி
இவர் முதல்ல இவரை விடுங்க.
ஏய் வழி விடுறா வழி விடுறா. இதெல்லாம் மனுஷன்
கன்னிசாமி தானே ரெண்டு. சத்திய பாப்பா குழந்தைய விட சொல்றீங்க, செய்ய சொல்றீங்க.
முதல்ல செய்யுங்க.
இவங்களுக்கு செய்ய சொல்றாங்க நம்மள.
ஆ இருக்கிறவங்க முதல்ல செவ்வாழை செஞ்சு அவங்களுக்கு செய்ய சொல்லுங்க.
அதான் சொல்றேன்.
வேற சாமி யாரு சத்தி?
இது சத்தியாச்சு, இது இது பராசக்தியாச்சு. இது
குழந்தை சக்தி ஒண்ணுதான். அது வந்து நம்ம காலத்தோடன்றது என்ன? பராசக்தி ஆ பராசக்தி கால் சேர வச்சுச்சு. ஓம் சக்தி
இரு தீ வைக்கிற காட்டுல சந்தனம் வைக்கல.
வா.
ஒருத்தர் போய் திசு பழத்தை யாரு சித்தா போ, உள்ள போ, கட்டு நான் செய்யணும்.
பாப்பா இப்படி நிறுத்தணும், இப்படி நிறுத்தணும்.
இப்படி இந்த முகம் நிறுத்த சொல்றாங்க, இந்த முகம் ஓரமா நில்லு. டேய் இப்படி நிறுத்து. பக்கமா நிறுத்திக்கமா. நான் வந்து நில்லு, நான் வந்து நில்லு. அப்படியே எடுத்துக்கிறேன். பொட்டு வை.
இது மட்டும் இது மட்டும்.
வழி விட்டு ஓரமா நில்லுங்க.
சரி, வேற யாருன்னா தட்டு பிடி.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இங்க வா.
சத்தியா செல்வி சத்தியம் அதுக்கு பாரு பேத்தி நான்
ஏமா ஓம் சக்தி சொல்லலாம்ல இப்ப?
எடவாடா.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. ஓம் சக்தி
இருக்கிறவங்க போட சொல்லி பண்ணுங்க, போங்க நீங்க போங்க.
ஓம் சக்தி பராசக்தி.
நீங்க பண்ணுங்க.
பராசக்தி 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 பராசக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி.